திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய Shivan ஏ போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Sivapuranam த்தின் அடுத்த ஐந்து வரிகள். ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நணியானே மாற்றமனம் கழிய நின்ற மறையோனே. பொருள்: Shivan ஏ, உனக்கு ஆக்கம் இல்லை, அளவு இல்லை, இறுதி இல்லை. ஆனால் நீயே உலகத்தில் அனைத்தையும் ஆக்குவாய், காப்பாய், அழிப்பாய், அருளும் தருவாய். நமக்கு ஒரு செயலின் துவக்கம், அச்செயலின் அளவு காலம், அச்செயலின் இறுதி, இதை அனைத்தையும் தீர்மானிப்பவன் அவன். ஆனால் அவருக்கோ இது எதுவுமே இல்லை. அடுத்த வரி. போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின். மனிதர்களை இந்த பிறவிக்குள் போக வைத்து இந்த தேகத்திற்குள் எங்களை புகுத்தி எங்கள் கடமைகளை செய்ய வைத்து எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்பதற்காக இவை அனைத்தையும் நீயே செய்து உனது அடியார் கூட்டத்தில் எங்களை சேர்த்து உனக்கே அடியவன் ஆக்கினாய். நின்தொழும்பின் என்றால் அடியார்கள் கூட்டம். அடுத்த வரி. நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நணியானே. நாற்றம் என்றால் நல்ல வாசனை, நேரியன் என்றால் மறைந்து நிற்பவன், நணியன் என்றால் அருகிலிருந்து வெளிப்படுபவன். சிலருக்கு பக்கத்தில் இருந்து அருள்பவன், சிலருக்கு வெளிப்படாமல் அருள்பவன். இறைவனுக்கு பாரபட்சம் இல்லை. அவரிடம் நாம் எந்த அளவிற்கு நெருக்கமாக செல்கிறோமோ அந்த நெருக்கத்திற்கு ஏற்ப இறைவன் தன்னை வெளிப்படுத்திக் கொள்வார். மறைமுகமாக ஒரு பேரின்ப உணர்வு ஏற்படும். பூவுக்குள் மணம் மறைந்து இருப்பது போல் எல்லாவற்றிற்குள்ளும் மறைந்து நிற்பவனே. அடுத்த வரி. மாற்ற மனம் கழிய நின்ற மறையோனே. மறை என்றால் வேதம். வேதத்தின் உட்பொருளாவது இறைவன். அஃது இறைவன் மறைந்து இருப்பது போல் நம்மை மாயை என்னும் இருள் சூழ்ந்திருக்கும் போது இறைவன் மறைந்து துணை நிற்பார். மனமும் சொல்லும் எண்ணங்களும் வார்த்தையும் மாறி மாறி நம் மனதிற்குள் வந்து போகும். அது ஒரு கட்டத்தில் சிந்திப்பதை நிறுத்தி மனம் அமைதி அடைந்து இறைவனை நினைக்கும் போது இறைவன் நம்முள் வெளிப்படுவார். அதுதான் நாம் காணும் அக ஒளி காட்சி. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே.
ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நணியானே மாற்றமனம் கழிய நின்ற மறையோனே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.